தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நம் நாட்டில் சிறப்பாக போற்றி வழிபடப்பெறும் தெய்வ வடிவங்களில் சிவலிங்கம் சிறப்பிடம் பெற்று விளங்குகிறது. ஆலயங்களில் எழுந்தருளி அருள் புரியும் சிவலிங்க வடிவன் அடிப்பகுதி சதுரமாக இருக்கும். இப்பகுதி பிரம்ம பாகம் எனப்படும். ஆவுடையாருடன் இணையும் பகுதியை விஷ்ணு பாகம் என்பார்கள். நாம் வழிபடப்பெறும் பகுதி ருத்ரபாகம் என்று அழைக்கப்படுகிறது. லிங்க வடிவில் சிவன், சக்தி, பரநாதம், பரவிந்து, சதாசிவன், மகேசன், உருத்திரன், மால், அயன் ஆகிய ஒன்பது வடிவங்களை தன்னுள் கொண்டதாக விளங்குகிறது. பரமசிவன் எனவும் போற்றி அழைக்கப்படுவதாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாவது திருமந்திர பாடல் விளக்குகிறது. சிவலிங்க வடிவினை பல வகைகளில் போற்றி வழிபடுகிறோம். கருவறையின் மேல் உள்ள விமானம் ஸ்தூலலிங்கம் என்று கூறுவார்கள். கருவறையில் வழிபடப்பெறுவது சுக்குமலிங்கம் என்று அழைப்பார்கள். கல்லிலே ஆகம சிற்ப இலக்கணங்களுக்கேற்ப செய்யப்படும் லிங்கம் மானுஷலிங்கம் என்று அழைக்கப்படும். லிங்க பானத்தில் சிறு சிறு லிங்க வடிவங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். இதனை நூத்தி எட்டு லிங்கம், ஆயிரத்தி எட்டு லிங்கம், அதாவது சகசரலிங்கம் என்றெல்லாம் அழைத்து போற்றி வணங்குகிறோம். லிங்க நாளத்தின் ருத்ர பாகத்தில் நான்கு முகங்களாக சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம், ஈசானம் ஆகிய அமைப்புகளுடன் அமைக்கப்பட்டிருக்கும் வடிவினை சதுர்முகலிங்கம் என்று அழைப்பார்கள். இதே போன்று வடிவமைப்புள்ள திருமேனியை சதாசிவமூர்த்தி என்றும் அழைக்கிறார்கள். காஞ்சிபுரத்தில் ஆதிபீட பரமேஸ்வரி கோவிலின் ருத்ர பாகத்தில் தேவியை அமர்ந்த திருக்கோலத்தில் காணலாம். அதனை சக்திலிங்கம் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு சிவலிங்க திருமேனியை பல்வேறு வடிவமைப்புகளில் வழிபட்டாலும் ஆந்திர மாநிலம் ரேணுகுண்டாவிற்கு அருகில் இருக்கும் குடிமல்லம் என்ற ஊரில் பரமேஸ்வரர் திருக்கோவிலில் வழிபடப்படும் திருமேனி மிக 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 அற்புதமானது, மிகவும் தொன்மையானது, வரலாற்று சிறப்புடையது. சென்னை திருப்பதி செல்லும் சாலையில் ரேணிகுண்டா ரயில் நிலையத்திற்கு தென்கிழக்கில் சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சொர்ணமுகி ஆற்றங்கரையில் குடிமல்லம் என்ற திருத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய திருக்கோவிலில் கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம் என்ற அமைப்புகள் கொண்டது. தொண்டை நாட்டு பகுதிக்கே உரிய தூங்கானை வடிவில், அதாவது கஜபிருஷ்ட வடிவில் கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறையின் தேவ கோட்டங்களில் விநாயகர், தட்சணாமூர்த்தி, பெருமாள், பிரம்மா, துர்க்கை ஆகிய தெய்வ வடிவங்கள் அமைந்துள்ளது. தட்சணாமூர்த்தி வடிவமைப்பு மிகவும் சிறப்பானது. கோவிலில் நுழைந்து செல்லும் பொழுது மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை ஒன்றுக்கொன்று சற்று பள்ளமாகவே அமைந்திருப்பதால் குடி பள்ளம் என்றும் இந்த கோவிலை அழைக்கிறார்கள். அம்பாள் ஆனந்தவல்லி என்று பெயர் கொண்டு தனி சன்னதியில் அங்குசம், பாசம், அபய வரத திருக்கரங்களுடன் மிக அழகாக காட்சி தருகிறார். இந்த கோவிலில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. இந்த திருக்கோவில் மத்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. பிற்கால பல்லவ மன்னர்கள், பாண அரசர்கள், சோழ மன்னர்கள், யதவராயர்கள் போன்றோர் இந்த கோவிலை போற்றி இருக்கிறார்கள் என்பதை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் நம்மால் அறிய முடிகிறது.
இந்த ஆலயத்தில் குடிகொண்டுள்ள இறைவன் பரசுராமேஸ்வரமுடைய நாயனார், பரசுராம மகாதேவர் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். ஆலயத்தில் விளக்கெரிக்கவும் இறைவன் அபிஷேகத்திற்காக கிணறு அமைக்கவும் ராஜராஜ சோழன் தானமளித்ததையும் விக்கிரம சோழன் காலத்தில் திருப்பணி செய்ததையும் இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. சரி, கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். தொன்மை சிறப்புமிக்க இந்த தலத்தில் சிவபெருமான் மும்மூர்த்திகளும் இணைந்த லிங்க வடிவில் திருக்காட்சி அளிக்கிறார். லிங்கத்தின் அடிபாகத்தில் சித்திரசேனன் என்னும் யட்சன் காணப்படுகிறான். இவனுக்கு பிரம்ம யட்சன் என்று பெயர். அவனுக்கு மேலே ஒரு கையில் பரசு மற்றும் மற்றொரு கையில் வேட்டையாடப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கும் ஆட்டுக்கிடாவுடன் நின்று கொண்டிருக்கிறார் சிவபெருமான். அவருடைய கையில் பரசு இருப்பதால் இவர் பரசுராமர் என்றும் அழைக்கப்படுகிறார். நின்று கொண்டிருக்கும் உருவத்திற்கு மேலே சிவலிங்கத்தின் உருண்டையான ருத்ரபாகம் காணப்படுகிறது. பிரம்மன் யட்ச ரூபத்திலும் விஷ்ணு பரசுராம அவதார வடிவத்திலும் சிவபெருமான் லிங்க திருவுருவத்திலும் என்று மும்மூர்த்திகளும் ஒரு சேர அரு எழுந்தருளி அருள் புரிவது இங்கு மட்டுமே என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக லிங்கத்திற்கு அடியில் ஆவுடையார் அமைந்திருக்கும். ஆனால் இங்கு மட்டும் சதுர வடிவிலான அர்க்க பீடம் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலின் மற்றொரு விசேஷம், இதன் கருவறையும் அரைவட்டமாக காட்சியளிக்கிறது. அதனால் இது லிங்க கீர்த்தி விமானம் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுகிறது. வேதங்களில் கூறப்படும் உருத்திரன் எனும் வேடனின் வடிவத்தில் சிவபெருமான் இங்கு அருள் புரிவதால் வைதிக லிங்கம் என்றும் இந்த தலத்தின் உள்ள சிவபெருமான் வணங்கப்படுகிறார். இந்த தலத்தில் எங்குமே கூறப்படாத புராண கதை ஒன்று வழங்கப்படுகிறது. அவற்றையும் தெரிந்து கொள்வோம். தந்தையின் கட்டளைப்படி பரசுராமர் தனது தாயை கொன்ற பாவம் தீர இந்த தலத்திற்கு வந்து தவமிருந்து சிவபெருமானை வழிபட்டிருக்கிறார். அங்கு காணப்பட்ட அதிசய செடியில் தினமும் ஒரே ஒரு பூ மட்டும்தான் பூக்குமாம். பரசுராமர் தினமும் அருகில் பாய்ந்தோடும் சுவர்ணமுகி ஆற்றில் நீராடிவிட்டு அந்த மலரை பறித்து கொண்டு வந்துதான் சிவபெருமானை வழிபடுவாராம். அந்த ஒற்றை மலருக்கு காவலாக சித்திரசேனன் என்னும் காவலனையும் நியமித்திருந்தாராம் பரசுராமர். இந்த சித்திரசேனன் சிவபெருமானின் அதி தீவிர பக்தன். ஒரு நாள் பரசுராமர் வேட்டைக்கு சென்றுவிட அந்த செடியில் பூ மலர்ந்திருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்திற்கு பரசுராமர் திரும்பி வராததால் சித்திரசேனன் அந்த மலரை பறித்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு விடுகிறான். திரும்பி வந்து பார்க்கிறார் பரசுராமர். மலர் அங்கு பறிக்கப்பட்டிருப்பதை உணர்ந்து பரசுராமருக்கு சித்திரசேனன் மீது கடும் கோபம் வந்தது. உடனே சித்திரசேனனை தாக்கியிருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே போர் ஏற்பட்டது. வெற்றி தோல்வி இல்லாமல் பல ஆண்டுகள் இந்த போர் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்க கடைசியாக சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி இருவரையும் சமாதானப்படுத்தி தன்னுள் ஐக்கியமாக்கி கொண்டிருக்கிறார்.
இதனால்தான் இந்த தலத்தில் சித்திரசேனன் பரசுராமன் லிங்கம் என்று சிவபெருமான் பரசுராமேஸ்வரராக அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தின் முதல் சுற்று பிரகாரத்தில் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானும் சூரிய பகவானும் தனித்தனியாக அருள் புரிகிறார்கள். இந்த தலத்தில் பரசுராமேஸ்வரர் வழக்கத்திற்கு மாறாக ஆறு அடி பள்ளத்தில் நின்று அருள் புரிகிறார். அதனால்தான் இந்த கிராமத்திற்கு குடிப்பள்ளம் என்று பெயர் வந்திருக்கிறது. நாளடைவில் குடிப்பள்ளம் என்ற பெயர் மருவிதான் குடிமல்லம் என்று மாறியிருக்கிறது. இந்த திருக்கோவிலில் மற்றுமொரு விசேஷமாக அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தானாகவே கருவறையில் நீர் ஊறி சிவலிங்கம் நீர்மயமாக மாறிவிடுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இதே மாதிரி நடந்திருக்கிறது. அடுத்தது ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டும் இதே மாதிரி அதிசயம் நிகழும் என்று கூறுகிறார்கள் இந்த ஆலயத்தின் நிர்வாகிகள். சிவபெருமான் மும்மூர்த்திகளின் அவதாரமாக அருள் புரிவதால் இந்த தலம் குழந்தை பேறு வழங்கும் சந்தான பிராப்தி தலமாக போற்றப்படுகிறது. இதற்கு சாட்சியாக பல்வேறு தாய்மார்கள் கோவிலில் உள்ள நெல்லி மரத்தில் சிறிய தொட்டில் ஒன்றை கட்டிச் செல்கிறார்கள். அப்படி கட்டிச் செல்பவர்கள் கூடிய விரைவிலேயே குழந்தை பேறு அடைகிறார்கள். தற்போதைய ஆந்திர மாநிலம் ரேணுகுண்டாவிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இந்த குடிமல்லம் என்னும் கிராமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த இந்த கிராமம் திருப்பதியை ஆந்திரத்துடன் சேர்த்த பொழுது ஆந்திர எல்லைக்கு உட்பட்ட பகுதியாக மாறிவிட்டது. இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவலிங்கம் தான் நம் நாட்டிலேயே மிகவும் தொன்மையான, அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. மிக பழமை வாய்ந்த இந்த சிவலிங்கமானது திருப்பதி மலைத்தொடரில் உள்ள சிவப்பு எரிமலை கல்லால் செதுக்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆன்மீக முன்னேற்றம் பெற விரும்பும் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தலத்திற்கு வந்து இங்கிருக்கும் சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய தவறக்கூடாது என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.